ஏங்க, எங்கள் ஊர் மண்ணை பாருங்க. அங்கிட்டு பார்த்தா சிகப்பு கலராக இருக்குது, இங்கிட்டு பார்த்தா ரெட் கலரில் இருக்குது. அருமையான மண்ணுங்க, செம்மண் பூமி. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம். கொங்கு திருமண மண்டபத்துலேருந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 2 கிலோமீட்டர் வரணும். மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் வரணும். 4 கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த சைட்டுக்கு 3 பக்கம் ரோடு இருக்குதுங்க. ஒரு புறம் 30 அடி ரோடுங்க, இன்னொரு புறம் 25 அடி ரோடுங்க, இன்னொரு புறம் 25 அடி ரோடுங்க. மொத்தம் 3 பக்கம் ரோடு இருக்குதுங்க. மொத்தம் சைட்டு பார்த்தீங்கன்னா 3 சைட்டுங்க. 30க்கு 60, 30க்கு 60, 30க்கு 60, 3 சைட்டுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 சென்ட்டுங்க. 3 சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா கல் கால் போட்டு வச்சுருக்காங்க. சைட்டோட அளவு 90க்கு 60ங்க. கிட்டத்தட்ட 12.25 சென்ட் வருங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இந்த சைட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள், வீடு ஒன்று இருக்குது, இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது, பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. உங்களுக்கு டிடிசிபி வேணும்னா மேற்கொண்டு சைட்டுக்கு மேலே ஒரு 5000 ரூபா சென்ட்டு கொடுத்தா நாங்களே அதையும் வாங்கி கொடுத்துருவோம். அது ஆப்ஷன் தாங்க, தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அருமையான செம்மண் பூமிங்க. 3 பக்கம் ரோட்டோட கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லடத்துலேருந்து 4 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குது. பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குது. 3 கிலோமீட்டர் தொலைவில் 6 ஸ்கூல் இருக்குது, அருணோதயா மால் இருக்குது. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் பிரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate, பல்லடம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா எல்லாமே. ஒரு சைட்டோட அளவு 30க்கு 60, மொத்தம் 3 சைட்டுங்க. தார் ரோட்லேருந்து 5 சைட்டு தள்ளி இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,20,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.